வணக்கம் நண்பர்களே. புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயோட பேச்சு அது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. காலையில் 6 மணியிலிருந்தே வந்து தொலைக்காட்சியில் அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் புதுச்சேரிக்கு வந்துட்டான், தூங்கி எந்திரிச்சிட்டான், பல்லு விளக்கிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் திடலுக்கு வரப்போகிறான். திடலுக்கு வந்துட்டான். திடலில் காத்துக்கிட்டு இருக்கான். எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கான்னா மக்கள் வரல. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தாமதமாக தான் புதுச்சேரியில் இவன் தன்னுடைய பேச்சை வந்து ஆரம்பிக்கிறான். 10 மணிக்கு மேலே பேச ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கு வாக்கு கொடுத்துட்டு அந்த 10 மணிக்கு வந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா வெகு சொற்ப கூட்டம் தான். நண்பர்களே, நான் பலமுறை திரும்ப திரும்ப சொல்கிறேன், கூட்டம் என்பது அந்த எண்ணிக்கை, ஒரு நம்பர் சொல்கிறாங்கல்ல, இந்த நம்பரை வச்சு இந்த கூட்டம் இவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எடை போடாதீங்க. நான் திரும்ப சொல்றேன், 10 பேர் ஒன்னா நின்னாலே அது ஒரு கூட்டம். 100 பேர் சேர்ந்து நின்னாங்கன்னா பெரிய கூட்டம். 1000 பேர் சேர்ந்தாங்கன்னாலே உங்களுக்கு அது மக்கள் திரள் மாதிரி மிகப்பெரிய திரள் அது. இன்னும் 2000 பேர் சேர்ந்து ஒரே இடத்துல முண்டி அடிச்சாங்கன்னா கூட்ட நெரிசல் ஏற்பட்டுரும். ஏன்னா கூட்டத்தின் இயல்பு அது. நீங்க தலைகள், மனித தலைகள் எங்க பார்த்தாலும் தலையா தெரிஞ்ச உடனே அது 1 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம். விஜய் கூட்டத்துக்கு முதல் கூட்டத்துக்கு 20 லட்சம் வந்தாங்கன்னு எழுதுனாங்களே, அந்த கூட்டத்துக்கு ஹார்ட்லி 2 லட்சம் பேர் கூட வரலங்கிறத திரும்ப திரும்ப சொன்னேன். இரண்டாவது கூட்டத்துக்கு 1 லட்சம் பேர் கூட வரல. இந்த பரப்புரை கூட்டங்களுக்கு வந்ததெல்லாம் சொற்ப கூட்டம் தான். அதனாலதான் வந்து அவன் கூட்டம் கூடணும் கூடணும்னு காத்துக்கிட்டு இருக்கான். பாண்டிச்சேரி போலீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கராரா வந்து இந்த வாட்டி அவங்க வந்து பார்த்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்த பிறகு உனக்கு வந்து இங்க எந்த வகையிலும் அனுமதி தர முடியாதுடான்ட்டு 5000 பேர் தான் அவங்க கூட அந்த பாஸ் வச்சிருக்கான், QR அந்த கோடு வச்சிருக்கான் ஸ்கேன் பண்றதுக்கு. அதை ஸ்கேன் பண்ண பிறகுதான் உள்ள அனுப்புவோன்ட்டாங்க. பார்த்தா கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்தது. வெளியே அந்த ஸ்கேன் பண்றதுக்கு டைம் ஆகும்ல, அப்போ ஒரு 100 பேர் கூடிட்டாங்க. அதிக 100 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள டிவி சேனல்கள்ல பெரிய கூட்டம், பெரிய அளவுக்கு நெருக்கடி, அங்க கூட்டம் அதிகரிச்சிச்சு. டேய் 100 பேர்ரா, 100 பேருக்கு தான் அந்த நிலைமை. இந்த 100 பேர் நின்ன உடனே வந்து பதறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கேனுங்கிற முறையை விட்டுட்டு அதை காமிச்சாலே போதும், ஒருத்தன் காமிச்சா 2 பேர் அனுப்புங்க, ஏன்னா உள்ள ஆட்கள் இல்லை, காலி மைதானத்துல பேச முடியாதுல்ல, அதனால தயவு செஞ்சு அனுப்புங்கன்னு இந்த புஸ்ஸி ஆனந்த் கடந்து கூவுறான். அவன் தொடர்ச்சியாக வந்து ஸ்கேன் எல்லாம் பார்க்காத, அனுப்பு அனுப்பு அனுப்புன்ட்டு அங்க இருக்கிற காவல்துறை பெண் அதிகாரி அவங்க கிட்ட அந்த ஆள் வந்து தன்னுடைய வேலையை காட்டும் போது அவங்க வெட்டு வச்சு லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டாங்க. உண்மையிலே ரொம்ப பெருமையா இருந்தது.
அதுதான் வீர மங்கைங்கிறது, அப்படித்தான் இருக்கணும். எவனா இருந்தாலும் இதான்டா உங்களுக்கு. தமிழ்நாட்டில் நீ பண்ணதெல்லாம் பத்தாதா? தமிழ்நாட்டில் என்னென்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க எனக்கு தெரியாதா? அது திரும்ப நடக்கணுமா? நான் சொல்றது மட்டும்தான் அங்க நடக்கணும். நீ யார் எனக்கு அறிவுரை சொல்றதுக்கு? நண்பர்களே, இது அவ்வளவும் அந்த பெண் போலீஸ் அதிகாரி புஸ்ஸி ஆனந்தை நோக்கி எழுப்பிய கேள்வி. கப்சிப்புன்னு எல்லாத்தையும் மூடிட்டு கம்முன்னு நின்ட்டான். இப்படித்தான் போலீஸ் வந்து கராரா நடந்துக்கணும். இதை பார்த்துதான் தமிழ்நாடு கத்துக்கணும்னு சொல்றான் விஜய் அந்த பேச்சுக்கு வர. சோ இப்படி காலையிலிருந்து அந்த கூட்டத்தினுடைய அந்த ஒரு தற்குறித்தனத்தை வந்து முழுசா வந்து பார்த்தோம். கூட்டம் அதிகமாக சேரலை. நீங்க இயல்பா வந்து இந்த விஜய சொன்ன நேரத்துக்கு வந்து மேடையில ஏறி சொன்ன நேரத்துக்கு 10 மணி 10ல இருந்து 10:30க்குள்ள மேடை ஏறி இருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த கூட்டம் கூட இருந்திருக்காது. அப்படியே வந்து பல்லிழிச்சு கிடந்திருக்கும், நாகப்பட்டினத்துல பல்லிழிச்சு மாதிரி. ஆனால் 2 மணி நேரம் பஸ்ஸுக்குள்ளேயே வெயிட் பண்றான். எதுக்கு வெயிட் பண்ற? 10 மணிக்கு வந்துட்டு இல்லை, நீ கூட்ட திடலுக்கு வந்துட்டு இல்ல, ஒரு அரை மணி நேரம் காத்திருக்கலாம். எதுக்கு நீ 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ற? ஏன்னா கூட்டம் வரணும், கூட்டம் வந்தாதான் உன்னால பேச முடியுமா? அதான் சேனல்கள் ரவுண்டு கட்டி பாட்டு போடுறானுங்களே, வெக்கங்கட்ட மூதேவிங்க. இதெல்லாம் ஒரு வேலையாடா, அதெல்லாம் ஒரு செய்தி சேனல் செய்கிற வேலையா அது? பாட்டு போடுற கேப், ஒரு சின்ன கேப் கிடைச்சா உடனே பாட்டு போடுற. இந்த பாட்டால தான்டா வந்து கெட்டுச்சு கரூர்ல இத்தனை பேர் குடி கெட்டது அந்த பாட்டால. இந்த மாதிரி செய்தியை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கூட வந்து தொழில்முறை அந்த தர்மம் இல்லாம வந்து நீங்க தொடர்ச்சியாக வந்து விஜயுடைய ஒரு கால்வருடிகளாக மாறி போய் செய்தியை ஒளிபரப்புனதாலதான் இவ்வளவு தூரத்துக்கு வந்து மக்கள் அங்க அவதிப்பட்டாங்க. திரும்ப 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 அதே தப்ப அத்தனை முன்னணி தொலைக்காட்சி ஊடகங்களும் வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல யாரையுமே வந்து நியாயப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு திரும்ப திரும்ப தன தவறுகளை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படி ஸ்டார்ட் ஆச்சு. விஜயோட பேச்சு 12 மணிக்கு ஆரம்பிக்குது. சரி, எவ்வளோ பெரிய பிரம்மாண்ட ஏற்பாடு, திரும்ப அந்த போன வாகனம் அதுலெல்லாம் நின்று பேச போறான். அதுக்கு முன்ன டிடி முழக்கு 2 பேரும் வந்தாங்க, புஸ்ஸி ஆனந்தும் அந்த வளர்ந்து கட்டவனும். 2 பேரும் வந்து எதையாவது வந்து இதுவாக பேசுவாங்கன்னா அங்கேயும் வந்து திமுகவை தான் கடிச்சு வச்சுக்கிட்டு இருக்குதுங்க. சரி பரவாயில்ல, விஜய் என்ன பேசுறான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா இப்படி நிமிர்ந்து உட்காரத்துக்குள்ள விஜய் பேச்சு முடிஞ்சு போச்சு. ஏன்னா சரக்கு அவ்வளவுதான். அதையும் கூட வந்து அவன் தொடர்ச்சியாக ப்ராம்ப்டர் மாதிரி வந்து ஒரு பேடு வச்சுக்கிட்டு அந்த பேட்ல வந்து பெரிய பெரிய எழுத்துக்களால் எழுதப்பட்ட பேப்பரை வச்சுக்கிட்டு படிக்கிறான். இது என்ன மாதிரியான தற்கூரித்தனம், எனக்கு ஒன்றும் புரியலடா டேய். ஒரே ஒரு வரி அந்த வாக்கியத்தை பார்க்காம படிக்க எனக்கு வராது அப்படிங்கிறான்.
என் நெஞ்சில் குடியிருக்குன்னு மட்டும்தான் வந்து அவன் முதல்ல ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் முழுக்க அங்க எழுதி வைக்கப்பட்ட அந்த பேப்பரை பார்த்து தான் படிக்கிறான். அதுக்கப்புறமா வந்து பேப்பரை திருப்புறத்துக்கு ஒரு 3-5 வினாடிகளை வந்து எடுத்துக்கிறான். அதுக்கு இடையில வந்து இவங்க பாட்டு போடுறாங்க. இந்த பேப்பரை திருப்புறான் பாருங்க, 5 வினாடிகள். அந்த 5 வினாடியில பாட்டு போட்டு ஃபில் பண்றாங்க அந்த தொலைக்காட்சிக்காரங்க. அதன் பிறகு திரும்ப வந்து அவன் பார்த்தான், இது பார்த்து பேப்பரை திருப்பி படிக்கிறது ரொம்ப கஷ்டமாகுதுன்னு உருவிட்டான். பேட்ல இருந்து அந்த ஷீட்டை உருவிட்டான். ஒரு பஞ்ச் ஆஃப் A4 sheets அதை உருவிட்டு கையில வச்சுக்கிட்டு பார்த்தே படிக்கிறான். அவ்வளவுதாண்டே என்னால் முடி போடா அப்படின்ட்டு. காரணம், இவன் நான் பலமுறை சொல்றேன், எதெல்லாம் நடைமுறையில இல்லையோ, எதையெல்லாம் மக்கள் கேலி பண்ணுவாங்களோ, எதையெல்லாம் கிண்டல் அடிச்சாங்களோ, அதையெல்லாம் வந்து அவன் நார்மலைஸ் ஆக்க முயற்சி பண்றான். இதுதான் ஆரம்பத்துல தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இப்போ ஒரு தலைவன் மக்களை பார்த்து போற, முதல் முறையா பாண்டிச்சேரி ஜனங்களை பார்த்து பேச போற, ஆனால் முழுக்க முழுக்க எழுதி வைக்கப்பட்ட, எழுதி கொடுத்து மனப்பாடம் செய்ய முடியாம அதை பார்த்தே படிச்சா போதும்ன்ற மனநிலைக்கு வந்துட்ட ஒரு குடிகாரனுடைய பேச்சாத்தான் என்னால் அதை பார்க்க முடிஞ்சது. எதை வச்சு நீ திரும்ப திரும்ப இந்த குற்றச்சாட்டை சொல்ற அப்படின்னா, நாம் கேள்விப்பட்டது, நமக்கு கிடைக்கிற தகவல், அந்த அடிப்படையில தான் வந்து இதை நான் இந்த குற்றச்சாட்டை சொல்றேன். இந்த குற்றச்சாட்டு நான் மட்டும் இல்ல, பலரும் வைத்த ஒரு குற்றச்சாட்டு. சோ அப்படிப்பட்ட ஒரு நபருடைய பேச்சுக்கு என்ன பெரிய மரியாதை இருக்கு? அவன் பேச்சு என்னவா இருந்ததுன்னா, ஹார்ட்லி 5 மினிட்ஸ், ஜஸ்ட் 5 நிமிஷம் தான் பேச்சு. இந்த 5 நிமிஷத்துக்காடா இவ்வளவு பெரிய ஏற்பாடு, இவ்வளவு பெரிய பஸ், இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பேரிகார்ட்ஸ், 1000 போலீஸ், எதுக்கு இந்த 5 நிமிஷ கூத்துக்கு? 5 நிமிஷத்துல அவன் பேசுனது என்னன்னா, தமிழ்நாடு வந்து பாண்டிச்சேரியை பார்த்து கத்துக்கணுமா? எது காரி துப்புறான் பாண்டிச்சேரியில. ரங்கசாமி அரசுங்கிறது எந்த அளவுக்கு அடிமை அரசு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒவ்வொரு பாண்டிச்சேரி சிட்டிசனும் வந்து காரி துப்புறான். ரங்கசாமி ஆளுமை திறன் இல்லாதவரா போயிட்டாரு, எப்படி வந்து அவர் ஆட்சியே பாஜகவுக்கு தாரவாத்து கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு காரி துப்புறான். பாஜகவுக்கு அந்த மாநிலத்தில் 30 தொகுதிகள்ல ஒரு தொகுதி கூட மக்கள் மூலம் என்ற தொகுதி இல்லை. பாஜக முழுக்க முழுக்க ஃப்ராடுத்தனமா 3 நியமன எம்எல்ஏக்களை பெற்று அந்த நியமன எம்எல்ஏக்களை வந்து அமைச்சராக்கி அப்படி வந்து அவன் அங்க ஆட்சியில பங்கு வாங்கினான். அப்படி வாங்கினவன் அந்த மாநில உள்துறை அந்த பதவியே வந்து அவனுடைய எம்எல்ஏ வாங்கிட்டான். உள்துறைங்கிறது பொதுவா முதல்வர் வச்சிருப்பார், அல்லது மேஜர் பார்ட்னர் யாரும் அவங்கிட்ட தான் இருக்கும். இதுல மைனர் பார்ட்னர் கூட இல்லாது பிஜேபி. ஏன்னா தேர்தலில் வெல்லாத கட்சி அது. தேர்தலிலேயே ஜெயிக்காம அங்க அந்த ஆட்சியில பங்கு வகிக்குதுன்னா ரங்கசாமி பெருசா எங்க மாட்டியிருக்கார். அதுக்கு அடுத்து பார்த்தா எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் அது ரங்கசாமி எடுக்கிற முடிவு அல்ல, அங்க தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னரா இருந்த வரைக்கும் தமிழிசை தான் ஏதோ முதல்வர் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அந்த மாநில முதல்வரை வந்து டம்மி ஆக்கி வச்சுட்டாங்க. அவங்க அலப்பற தாங்க முடியாது. மணக்குள விநாயகருக்கு போனா வீடியோ, பீச்சுக்கு போனா வீடியோ, வேற எங்கேயாவது மக்களை போய் பார்த்தா வீடியோ, அந்த ரங்கசாமியோட வீடியோ அல்லது போட்டோ எதுவுமே கிடையாது. இப்படிதான் அங்க டம்மி பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப பார்த்தா இப்பயும் வந்து பாஜகவை சார்ந்தவர்கள் தான் வந்து அங்க பிரதானமாக செயல்படுவது மாதிரி காட்டிக்கிறாங்க. ரங்கசாமியை ஒழிச்சு கட்டிட்டாங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு நோக்கம் என்ன, வர தேர்தலில் ரங்கசாமியை அப்படி டம்மி ஆக்கிட்டு அவர்கள் முழுவதுமாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அந்த ரங்கசாமியை வந்து பாராட்டுறான் இந்த ஆளு. அப்புறம் பேச்சுக்கு சும்மா ஒப்புக்கு, ஏன்னா அங்க நடக்கிறது பாஜக ஆட்சி பங்களிப்போட இருக்கிற ரங்கசாமியோட ஆட்சி, ஒப்புக்கிற ரங்கசாமி, மீதி எல்லாம் பாஜக தான் பார்த்துக்குது. நேரடியா பாஜக தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுது. இங்க எந்த முடிவு எடுக்கிறதாலும் அவங்க தான் பண்றாங்க. இந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறது உனக்கு தெரியுமா? ஏதாவது உண்மையான பிரச்சனை பட்டியல் போட்டியா? அப்படி அந்த மக்களுக்கு அங்கேயும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, அங்க வந்து ரேஷன் பிரச்சனை இருக்கு, அவர்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை இருக்கு, வேலையின்மை தலைவிரித்தாடுது. இதுக்கெல்லாம் வந்து நீ என்ன சொல்யூஷன், நீ என்ன திட்டம் வச்சிருக்க? ஒன்றும் கிடையாது. ஒன்றிய அரசை பார்த்து கேள்வி கேட்கிறேன்னு சொல்லிட்டு பேருக்கு வந்து இங்க அனுப்புற இந்த ஃபைல் எல்லாம் வந்து கண்டுக்காம விட்டுறாங்க. எப்பேற்பட்ட குற்றச்சாட்டு பேர், அனுப்புற ஃபைலை கண்டுக்காம விட்டுறாங்க. மேனேஜர் அனுப்புறாரு, எம்டி கண்டுக்காம விட்டுறாரு. இந்த ரீதியில வந்து பேசிட்டு மீண்டும் சந்திப்போம் வணக்கம்ட்டு போயிட்டான். இவ்வளவுதான் விஜயோட பேச்சு. இந்த மாதிரி ஒரு கேவலத்தெல்லாம் வந்து நம்ம இன்னும் எவ்வளவு பார்க்க போறோமோ எனக்கு தெரியல. காரணம், இவர்கள் ஏற்படுத்திய பில்டப்பு கடந்த 2 தினங்களாக இந்த கூட்டத்துக்காகவும் இந்த அரலூசோட பேச்சுக்காகவும் இவர்கள் காட்டிய சீனு இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லாம தவிடு பொடியாகி போச்சு. 5 நிமிடம் தாக்கு பிடிக்க முடியல ஒரு தற்குறியால ஒரு பப்ளிக் மீட்டிங்ல காலையில 12 மணிக்கு. இதுதான் விஜயுடைய அந்த ஸ்டாமினாங்கிறது, விஜயுடைய அந்த தாக்கு பிடிக்கும் திறனுங்கிறது இவ்வளவுதான். ஏன்னா சரக்கு இல்லாம, அந்த சரக்கு இல்லை, இது வேற மூளை, இந்த சரக்கு இல்லாம, சரியான ப்ரிப்பரேஷன் இல்லாம, கள நிலவரம் தெரியாம, நான் கேள்விப்படுறேன் எதை, பாண்டிச்சேரியில இந்த பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்படுறானா. கேள்விப்படுற உனக்கு என்னடா தெரியும் அந்த ஊரை பத்தி, இந்த ஜனங்களை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல இந்த கள நிலவரத்தை சரியா வந்து புரிஞ்சிக்காம எம்ஜிஆர் பேரை சொன்னா நம்ம ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு வராம பாருங்க, அவனெல்லாம் செருப்பால் அடிச்சு துரத்துங்க. எம்ஜிஆர் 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 எம்ஜிஆர்னு சொல்லிட்டா நீ எம்ஜிஆர் ஆயிடுவியா?
எம்ஜிஆர் மக்களுக்காக உழைத்தார், மக்களுக்காக சிந்திச்சாரு, எல்லா இடத்திலும் மக்களை புரிந்து மக்கள் மத்தியில போய் பேசினார். இந்த மாதிரி வந்து பில்டப் வச்சுக்கிட்டு இப்போ யம வாகனத்துல வந்து இந்த 5 நிமிஷம் சீன் போட்டு போற அந்த பிசினஸ் எல்லாம் கிடையாது அவர்கிட்ட. அன்றைய காலகட்டம் வேற, இன்றைய காலகட்டம் வேற. விஞ்ஞானம் எவ்வளவு வளர்ந்துருச்சு, இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு இறங்கி மக்கள்கிட்ட அந்யோன்யமா போய் உன்னால வந்து பேச முடியும். இந்த பில்டப்பு, இந்த மாதிரியான அந்த கூட்டங்கள் தேவையா பிரச்சாரத்துக்கு? பிரச்சாரத்துக்கு போற கம்நாட்டி நேரா பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அங்க இருக்கிற அந்த தெருக்கள்ல வந்து சும்மா கேஷுவலா பேசிக்கிட்டு ஒரு பரப்புரை வாகனத்தில் நின்று பேசிட்டே போயேண்டா. எதுக்கு இவ்வளவு போலீஸ் பர்மிஷன் வேணும், இவ்வளவு தூரத்துக்கு போலீஸ் பந்தோபஸ்து தேவை? இதெல்லாம் எவ்வளவு பெரிய அரசுக்கு வீண் செலவு, அரசுக்கு வீண் தலைவலி, காவலர்களுக்கு வீண் பணிச்சுமை இதெல்லாம். ஸோ இந்த விஜய் என்பவன் எந்த மாநிலத்துக்கு போனாலும், அது தமிழ்நாடு புதுவை ரெண்டும் வெவ்வேறு இல்லையா, ரெண்டும் ஒண்ணுமேவா? அப்போ ஒரே மாநிலத்தில் ஜெயிச்சுட்டு ரெண்டுத்துக்கு நான் தான் சிஎம் சொல்லிப்பியா? என்னடா ஒரு தற்குறித்தனத்தோட உச்சமா இருக்கு. விஜய் எங்கு போனாலும் செருப்படி நிச்சயம். விஜய் எங்க போனாலும் எக்ஸ்போஸ் ஆகிறது நிச்சயம். காரணம், விஜயிடம் எந்த விதமான சுயமான ஒரு சிந்தனையும் கிடையாது. ஒரு வார்த்தையை கூட வந்து சுயமாக யோசித்து பேச தெரியாதவன் தான் விஜய். அது திரும்ப திரும்ப ஒவ்வொரு கூட்டத்திலும் அம்பலமாகிக்கிட்டே வருது. நீங்க வந்து பாண்டிச்சேரியோட ஜனங்களை கேளு, யார்கிட்ட இருந்து யார் கத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஏண்டா இந்த பாண்டிச்சேரி என்ன தரக்குறைவா பேசுறத நினைக்க வேணாம். ஆனா இந்த இத்து போன ரங்கசாமி கவர்மெண்ட் கிட்ட இருந்து இந்த இந்தியாவே நம்பர் 1 முதல்வர் அப்படின்னு போட்டிருக்கிற மு.க. ஸ்டாலின் அரசு கத்துக்கணுமா? இந்த இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கை மிக சிறப்பாக பேணி காக்கிற போலீஸ் துறை அப்படின்னு பாராட்டப்படுகிற தமிழ்நாடு போலீஸ் கத்துக்கணுமா? நீ முதல்ல ஒழுங்கா இருக்க கத்துக்க நாயே. உண்மையிலேயே நீ சரியான ஒரு அரசியல்வாதியா அப்படின்னா முதல்ல போலீசார் சொல்கிற கட்டுப்பாடுகளை, நிபந்தனைகளை முழுமையாக கடைபிடிக்க கத்துக்க. அதுக்கு பணிஞ்சு வந்து நான் ஒன்னொன்னு செய்யறேன் அப்படின்னு சொல்லி போ. ஏன் வந்து திரும்ப திரும்ப இந்த தாமதத்தை ஏற்படுத்துற? 2 மணி நேர தாமதங்கிறது சாதாரண விஷயமா? இவ்வளவு பட்டம் திருந்தலையேன்னு அந்த அம்மா கேக்குது இல்ல, அந்த போலீஸ்கார அம்மா கேக்குத, அது உனக்கு தான் கேள்வி, புஸ்ஸி ஆனந்துக்கு இல்ல. அவெல்லாம் ஒரு ஆளே இல்லை அவங்களுக்கு. உன்னதான் கேக்குது. 42 பேரை கொன்னுட்டு வந்திருக்க, அடங்க மாட்டியா, சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் போலீஸ் சொல்றதை கேட்டு நடந்துகிட்டு என்ன கேடு உனக்கு? முதலில் உனக்கு உன்னை வந்து முதல்ல இந்த காவல்துறை சொல்றதை கேட்டு நடந்து கத்துக்க, அப்புறமா யாருக்கிட்ட இருந்து யாரு கத்துக்கிறது அப்படிங்கிற இந்த விளக்கெண்ண நியாயத்தெல்லாம் பேசலாம்.